ஒரு காலத்தில் ஹபக்கூக் என்ற தீர்க்கதரிசி இருந்தார். அவர் தேவனை மிகவும் நேசித்தவர். ஆனால் தனது நாட்டில் நடக்கும் அநியாயங்களை பார்த்து அவர் மிகவும் சோகப்பட்டார். அவர் தேவனிடம் கேட்டார், ஏன் கர்த்தாவே, துஷ்டர்கள் வெற்றி பெறுகிறார்கள், நீதிமான்கள் துன்பப்படுகிறார்கள்? தேவன் பதிலளித்தார், ஹபக்கூக், நான் இதை காணவில்லை என்று நினைக்காதே. சீக்கிரம் பாபிலோனியர்கள் வந்து துஷ்டர்களை தண்டிப்பார்கள். ஹபக்கூக் அதை கேட்டு அதிர்ச்சியடைந்தார். கர்த்தாவே, பாபிலோனியர்கள் அதைவிட கொடியவர்கள். அவர்கள் நீதிமான்களையும் அழித்து விடுவார்கள். இதுவும் நீதியா என்று கேட்டார். அப்போது தேவன் மெதுவாக சொன்னார், ஹபக்கூக், நீ நம்பிக்கை உடையவனாக இரு. நீதிமான் தன் விசுவாசத்தால் வாழ்வான். இதை கேட்ட ஹபக்கூக் அமைதியடைந்தார். அவர் தேவனை பாடலால் துதித்தார், கர்த்தாவே, நீர் என் பலம். கஷ்டம் வந்தாலும் நான் உம்மில் மகிழ்வேன். நாம் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் தேவனின் திட்டம் எப்போதும் நியாயமானது. விசுவாசம் நம்மை நிலைத்திருக்கச் செய்கிறது.